மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன தரப்போகிறது? ஆறு கூடையவன் ஆட்சி, ஆட்சி பெற்ற ஆறு கூடையனோட நாலு ஏழு கூடையவன் சம்பந்தப்படுகிறார். எல்லாம் தானாய் ஒழிகிறார்கள். உங்க எதிரியை தர நீங்க தர்ற மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா நண்பர்களே? மீனராசிக்காரர்கள் எதிரியை ஒழிக்க போறீங்க. நீங்கள் எதிரிக்கு தரும் மிகப்பெரிய தண்டனை உதாசீனப்படும்.
உலகத்திலே
ஆறு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் அப்போ நாலு ஏழு கூடிய புதனும் இவர்களோடு சேரும் பொழுது என்ன அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய யூனியன் மீட்டிங் வேணால் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. எவ்வளோ பெரிய யூனியன் மீட்டிங் போராடுவோம் போராடுவோம், அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது உங்களுக்கு. இவளையே ஹேண்டில் பண்ணிட்டேன், இவளோட பெரிய போராட்டம் வந்துட போகுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன தரப்போகிறது? ஆறு கூடையவன் ஆட்சி, ஆட்சி பெற்ற ஆறு கூடையனோட நாலு ஏழு கூடையவன் சம்பந்தப்படுகிறான். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன் அடைய போகிறது, சத்துருக்கள் ஜெயிக்க போறீங்க. புதிய தொழில் ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைன்னா இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். ஸோ இப்போது மீனராசிக்காரர்கள் வெறும் ஒர்க்கு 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 ஒர்க்குன்னு ஒர்க்கஹாலிக்னு பேர். சார் ஒரு நாளில் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட சொல்லும்போது சொல்லுவாங்க, எப்போ நீங்கள் டயர்டு தூங்குவீங்க? நானாக தூங்க மாட்டேன், உடம்பு டயர்டாகும் போது அதே தூங்கிக்கும் என்று சொல்வார்கள். நான் அதை பார்த்து வியந்திருக்கேன் அவரை. நிறைய பேர் அப்படி சொல்லலாம். நிறைய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான உழைப்பை பற்றி சொல்கிறதெல்லாம். சில பேர் உடம்ப ஒரு மதிக்கவே மாட்டாங்க. எங்கள் அப்பாலாம் இருந்தபோது உடம்பு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நல்லா ஜுரம் அடிக்குது அப்படின்னா இறங்கி வேலை செய்யணும். இறங்கி வேலை செய்யும்போது என்னென்னா உடம்பு வேர்த்துரும், வேர்த்துருச்சுன்னா ஜுரம் விட்டுரும்பாங்க. சார் சீரியஸாக இன்னைக்கு வரைக்கும் கிராமத்தில் நீங்கள் போய் பாருங்கள், நல்லா ஜுரம் வந்ததுன்னா இறங்கி வேலை செய்ய சொல்லுவாங்க. நல்லா வேலை செஞ்சீங்கன்னா வேர்த்துரும், பட்டுன்னு வேர்த்துரும். வேர்த்துருச்சுன்னா சரியாயிடும். சில பேர் வேர்க்கணுங்கிறதுக்காக போத்திக்கிட்டு படுக்கிறவங்கலாம் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காலம். இன்றைக்கெல்லாம் வந்து முதல் ஜுரத்தை பார்த்து பயந்து ஒரு இருபது ஊசி போட்டுக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. ஜுரத்தை நம்ம எதிர்த்துற மனநிலையிலேருந்து போய் பணிஞ்சு போகிற மனநிலைக்கு வந்துட்டோம். ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை ஒழிகிறது. சத்துருக்கள் ஒழிகிறார்கள். சத்துருக்கள் நிறைய விதவிதமான சத்துருக்கள் சார். உலகத்தில் எத்தனையோ சத்துருக்களை எவ்வளவோ பேர் சொல்கிறாங்க. உலகத்திலே பெரிய சத்துரு இகச்சத்ரு, பரச்சத்ருன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. பரச்சத்ருன்னா என்ன அப்படின்னா வெளியிருந்து வரக்கூடிய சத்துருக்கள் பரச்சத்ரு. இகச்சத்ருன்னா என்ன, மனசுக்குள்ளேயே இருக்கிற சத்ரு தான் உண்மையிலே நீங்கள் ஜெயிக்க வேண்டிய சத்ரு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, உங்கள் சத்துருக்கள் வெளியே இல்லை, உங்களுக்குள் தான் இருக்கிறார்கள். உங்களுக்குள் தான் இருக்கிறார்கள். நீங்கள் சத்துருக்களை தேடி எங்கேயும் செல்ல வேண்டாம். உங்களோட சத்துருக்கள் உங்களுக்குள்ளதான் இருக்காங்க. அது என்ன சத்ரு? ஈகோ, அகங்காரம், நான் எனும் மமதை, இதெல்லாம் தான் சத்துருக்களுடைய ஆதாரம்.
இதெல்லாம் நீங்கள் அழிக்கணும். ஒரே வார்த்தை, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பா. வேலை மட்டும்தான் யோசிக்கணும். காலைல எந்திரிச்சோமா, வேலை பார்த்தோமா. மீனராசிக்காரர்கள் ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது சத்துருக்கள் எல்லாம் தானாய் ஒழிகிறார்கள். உங்கள் எதிரியை தர நீங்கள் தர்ற மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா நண்பர்களே? மீனராசிக்காரர்கள் எதிரியை ஒழிக்க போறீங்க. நீங்கள் எதிரிக்கு தரும் மிகப்பெரிய தண்டனை உதாசீனப்படுத்துதல். அவனை ஒரு அஞ்சு காசு கூட மதிக்காமல் இருந்தீங்கன்னா அதுதான் மீனராசிக்காரர்கள் எதிரிக்கு தர்ற மிகப்பெரிய தண்டனை. என்ன செஞ்சிட போகிறாங்க? வேலை பார்க்குறேன், சம்பாதிக்கிறேன், அவ்வளோதான். கடன் வந்துருமா? வரட்டும். கஷ்டம் வரட்டும், வரட்டும் சார், ஃபேஸ் பண்ணலாம். ஆறு கோடி ஒரு ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகிறதுன்னா எதிரிகளை எதிர்க்கும் துணிவு என்பது வருகிறது. வியாதி வருந்தா வரட்டும், கடன் வருமா வரட்டும், வியாதி கடன் கஷ்டம் எது வந்தாலும் வரட்டும். உலகத்திலே இந்த ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம். அப்போது நாலு ஏழு கூடிய புதனும் இவர்களோடு சேரும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா புதன் கெட்டு போயிடுறார். நாலு கூடிய சுகஸ்தானம் கெடுகிறது, ஏழு கூடிய மனைவி எனும் ஸ்தானம் கெடுகிறது. மனைவியோட எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. இந்த மாதம் ஃபுல்லாக ஆகஸ்ட் மாதம் மனைவியோட பிரச்சனை, கஷ்டம் போன்றவை ஏற்படுகிறது. சார் நான் எப்போ பார்த்தாலும் நான் ஒன்று சொல்கிறேன், அவன் ஒன்று சொல்கிறா சார். இது உங்களுக்குன்னு இல்லை, இது அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்டாலும் அவனும் அதே தான் சொல்லுவான். நான் காலில் சா காலிலேருந்து கத்துறா சார், எதுக்கு சண்டை போடுறான்னு அவளுக்கே தெரில, எனக்கும் தெரில சார், ஒரே பிஸியாகவே இருக்குது சார். இந்த சொல்லுவாங்க ப்ராக்டிக்கல் வைசஸ் ரியாலிட்டி வைசஸ் இது ஆங்க இதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஒரு ட்ரெயின் வருகிறது நண்பர்களே, அந்த ட்ரெயினில் ஒரே கூட்டம். இந்த கூட்டத்தில் ஒருத்தர் ஏறுறார். ஏறிட்டு உள்ளே போகிறார். பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். தள்ளு தள்ளு தள்ளையோ அறிவுல உனக்கு ஏன் அப்படி தொங்கிட்டு வராயோ நவரியா அப்படியே ஆயா பாயா போயா எல்லாம் சண்டை போட்டு ஒரு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டு. ஒரு ஜன்னல் ஓரமாக ஒருத்தர் எந்திரிச்சிட்டாங்க, டக்குன்னு உட்காந்துட்டீங்க நீங்கள். இது எப்படி உங்கள் சாமர்த்தியம், அவர் எந்திரிச்சிட்டாரு, டக்குன்னு உட்காந்துட்டீங்க, ஜன்னலோர சீட்டு. சரியா? இந்த பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பக்கத்தில் இன்னொரு அம்மா இருக்காங்க. இவர் எழுதுறாரு கவிதை, ஜன்னலோர இருக்கை நீயும் நானும் கடந்து செல்லும் மரங்களைப் போலவே என் காலங்களும் கடந்து. ஏப்பா இவ்வளோ நேரம் அன்ரிசர்வ்டில் நின்று அடி வாங்கி மிதி வாங்கி இப்போ தான் சீட்டு கிடச்சிருக்கு. கவிதையை பற்றியாரு கவிதையை உள்ள உள்ள வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப உறவுகள், இந்த பக்கம் பொண்டாட்டி வீட்டு ஆளுங்க, இந்த பக்கம் உங்கள் வீட்டு ஆளுங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை. ஏ உங்களை பற்றி தெரியாதா, பெருமாள் கோயிலில் உண்டை கட்டி வாங்கின வீடு தானே நீங்களா, ஏ நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாதா?
வந்துட்டீரு பெருசா மொய் செய்யறதுக்கு. அன்னைக்கு நாள் ஒரு லட்ச ரூபா கொடுக்க வக்கில்ல, மாற்றி மாற்றி அடிச்சுக்குவாங்க. இங்கே சத்தத்தை மியூட் போட்டு நீங்கள் உடனே அன்பாலே அழகாகும் வீடு அப்படி எல்லாம் ஆனந்தம் அதற்குள்ளே தேடு, அடடடா சொந்தங்கள் கை சேரும் போது வேறொன்றும் அதற்கு ஏ ஏ ரியாலிட்டி என்ன வேற என்ன, இப்படிதான் உங்க கதை ஓடும். மீனராசிக்காரர்கள் வெளியே சொல்லவும் முடியாம ரொம்ப பார்க்குறேனே, உங்கள் ஸ்டேட்டஸ் எல்லாம் டெய்லி பார்க்குறேன், பயங்கர ஹாப்பியாக இருக்கீங்க. ஆமாம் ஆமாம், நான் எவ்வளோ அன்பாலே அழகா வாயமுறா. ஆறுக்குடைய மீனராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்கணும். ஏழுக்குடையவன் வந்து ஆறுக்குடையவனோடு சேரும் பொழுது மனைவி தேவையில்லாத பிரச்சனை எழுத்துருவாங்க. உங்கள் தங்கச்சிக்கு அறிவே இல்லை, ஏன் ஏன் சோப்பு எடுத்து யூஸ் பண்ணியிருக்கா, உன் சோப்பு என்ன பாத்ரூமில் உங்கள் சோப்பு யூஸ் பண்ணா, நோ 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 நோ, உள்ளே எடுத்து வச்சுருந்தேன், அந்த சோப்பு எடுத்து இன்றைக்கி அவ குளிச்சு, இப்போ சோப்பு தீர்ந்து போயிருக்கு எடுத்து குளிச்சிருப்பாப்பா, அது எப்படி குளிக்கலாம், அது ஏன் சோப்புன்னு தெரியாதா, உன் சோப்புன்னு அதில் எழுதியாப்பா போட்டிருக்கு. இது இதாவது வம்புழுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நம்ம ஒய்ஃபு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வம்புழுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா டைப் டைப்பாக கண்டுபிடிச்சி வம்புழுப்பாங்க. இது வந்த நேரம் வீட்டுக்குள்ளே ஒரே அமங்கலமாக நடக்குது. நல்லா போட்டு வந்தீங்க சைக்கிளுக்கு ஹேண்டில் பாரு கவரு, இதெல்லாம் ஒரு கவர், அதை கழட்டிட்டு வேறு கலர் மாற்று. அவளுக்கு அந்த கலர் பிடிக்கல, அவ்வளோதான். அதுக்கு அது சொல்லி நடக்கலைன்னா ரெண்டு பேய் கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்துடுறது. இது வந்த நேரம் சைக்கிள் ஹேண்டில் பாரை மாற்றின நேரமாக உனக்கு இதெல்லாம் நட நடந்துருச்சே. ஸோ இப்போ அந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவன் ஏழாம் வீட்டோடு சம்மந்தப்படும் பொழுது மனைவியால் வரக்கூடிய டார்ச்சர்ஸ், உலகத்திலே பெரிய டென்ஷனே என்ன அப்படின்னா மனைவியை ஹேண்டில் பண்ணுறது தான். அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய யூனியன் மீட்டிங் வேணால் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. எவ்வளோ பெரிய யூனியன் மீட்டிங்கை போராடுவோம் போராடுவோம், அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது உங்களுக்கு. இவளையே ஹேண்டில் பண்ணிட்டேன், இவளோட பெரிய போராட்டம் வந்துட போகுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆக மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஏழு குடையவன் ஆறு குடையவனோடு ஆட்சி பெற்ற ஆறு குடையவனோடு சம்மந்தப்படும் போது இதெல்லாம் நடக்கும். முக்கியமாக ஆறு குடையவன் அப்படின்னா என்னென்னா வியாதி கடன் கஷ்டம்னு ஒரு பாயிண்ட் வர்றதுனால மூளை ஹிருதய நோய்கள் சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூளையில் பிரச்சனை இருக்கிறவங்க, ஹிருதய நோய்களில் பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நெஞ்சு வலி வர்றது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதிர்ச்சியான செய்திகளை தவிருங்க, நிறைய தூங்குங்க. இன்னைக்கு இங்கே அங்கே பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க ஒரே வார்த்தை என்னென்னா, நிறைய பேர் தூங்குறதே இல்லை. மெட்ராஸில் முக்கியமாக சிட்டிகளில் இருக்கிறவங்கெல்லாம் தூங்குறதே இல்லைங்கிறாங்க. அதனால் தயவுசெய்து படுத்து தூங்குங்க. மீனராசிக்காரர்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு வச்சுக்கிட்டு உட்காந்து, ராகு வந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே இருக்காது. தூக்கத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயாவிற்கான ஒரே மட்டம் ஸ்ரீமடம் மட்டும்தான். அதை மனசில் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இங்கே போரூரில் இருக்குது. அவசியம் வரணும், வந்து விஷ்ணுமாயாவின் அருளை பெற வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.